மணிவாசகரா?
இல்ல.
இல்ல, வேற ஒருத்தர் தான்.
அது யாருங்கய்யா சொல்லுங்கய்யா.
எனக்கு தெரியலம்மா, நான் புஸ்தகத்தை பார்த்து வந்து சொல்றேன். தொல்லை இரும்பருவி யாருன்னு தெரியல. சில பேர் சைவ இல்லப்பண்ணாவலான்றாங்க, சில பேர் பெயர் தெரியலன்றாங்க.
துறைமங்கலம் சதாசிவ சுவாமிகள்.
நல்லாற்றூர் சாமி அது இல்லைன்றாங்க சில பேர்.
துறைமங்கலம் சதாசிவ சுவாமிகள்.
மயிலத்தில் தான் இருக்கிற அவர் நல்லாற்றூர் தான். அது அப்புறம் யோசனை பண்ணி நான் சொல்லிடுறேன். நீங்களும் தேடி பிடிச்சிருந்தா ஆதாரத்தோட வந்து சொல்லுங்க. இப்போ தொல்லை இரும்பருவி சேர்த்ததுனால இங்க திருமந்திரத்துல ஐந்து கரத்தனை சேர்த்துட்டாங்க. வேற ஒரு எழுதுனா முதல் பாட்டா வச்சுட்டாங்க. எப்ப வந்தது? ஆதியில இல்லை. இப்போ ஒரு கால வரையறை பார்த்துங்க. திருவாசகம் எங்களுடைய கூற்றுப்படி, எங்க ஆராய்ச்சிப்படி அது வந்து 4ஆம் நூற்றாண்டு. நாங்க நினைக்கிறபடி நம்ம திருமணத்தின் அடிப்படையில வெள்ளைவர்ணம் ஐயா அவர்கள் மற்றவங்களாம் சொல்றது அடிப்படையில இந்த கால வரையறை வச்சுக்கணும். ஒண்ணு, அது 4ஆம் நூற்றாண்டு திருவாசகம், 5ஆம் நூற்றாண்டு திருமந்திரம், 7ஆம் நூற்றாண்டு தேவாரம். இப்படி வரிசைப்படுத்திங்க. அப்போ திருமந்திரம் காலத்துல விநாயகர் வணக்கம் இல்லை. விநாயகரை முன்னிறுத்தி பாடுவது என்பது இல்லை. திருவாசகம் இல்லை பாருங்க. தொல்லை இரும்பருவி என்பது சூடுங்கள், அந்த பாட்டோட சாரம் அது. ஆனா திருமந்திரத்துல விநாயகர் பாட்டு முதல்ல இருக்கிறது. விநாயகரை முதல்ல வணக்கம் வைக்கிற பழக்கம் அந்த காலத்துல இல்லை. இது மெய்கண்டார் காலத்தில் வந்தது. 13ஆம் நூற்றாண்டிலே தான் இந்த பழக்கம் வந்தது. ஒன்னாச்சுங்களா? இப்ப இது யார் எழுதுனாங்கன்னு தெரியல. ஒருத்தர் என்ன எழுதுறாரு, சிவராஜ யோகி பிள்ளை, 5 விதமான விநாயகர் வணக்கம் பாட்டு இருந்தது, அதில் இதை தேர்ந்தெடுத்து வச்சுட்டாங்க. இதை தேர்ந்தெடுத்து வைப்பதற்கு காரணம் இருக்கிறதுன்ற. எதை தேர்ந்தெடுத்து?
ஐந்து கரத்தனை.
ஐந்து கரத்தனை. என்ன காரணம் பார்த்துவோம். அப்போ கடவுள் வாழ்த்து என்பது, விநாயகர் வணக்கம் என்பது 13ஆம் நூற்றாண்டிலே தான் வழக்கத்துக்கு வந்தது. அதுக்கு முன்பு இல்லை. சரிங்களா? பின்னாடி வந்தவங்க இதை சேர்த்துட்டாங்க இல்லைங்களா? சேர்த்தவங்க பிரமாதம், ரொம்ப புத்திசாலியா இருக்கணும். பாருங்களேன், ஐந்து கரத்தனை யானை முகத்தினை முதல் வரி அதானே புத்தகத்தில் இருக்கு. என்ன பாருங்களேன், ஐந்து கரம் யாருக்கு?
விநாயகர்.
4 தானே இருக்கு, ஒண்ணு எங்க வந்தது? துதிக்கை என்பது 5வது கரம். சரிதாங்களா? துதிக்கை என்பது 5வது கரம்.
விநாயகர் பெருமானுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்வாங்க இல்லைங்களா? பார்த்துட்டீங்களா? அருகம்புல் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன் அருகம்புல்ல வச்சாங்கன்னு கேட்ட காரணம் கேட்டா, அருகம்புல் 6 இடத்துல வேர் போகும். ஒன்று குடும்பம்னா 6 வேர் இருக்கும். நம்ம உயிரும் உடம்புல 6 இடத்துல நின்று செல்லும். எங்க நிக்குது? புருவ மத்திய, கண்டம், இதயம். எத்தனை ஆச்சுங்க? 1 2 3, உந்தி 4, உந்திக்கு கீழே 2 விட 5, அதுக்கு கீழே மூலாதாரம் 6. 6 இடத்துல உயிர் நின்று செயல்படும். நல்லா விழிப்பு நிலையில புருவ மத்தியில இருக்கும், கனவுல கண்டத்துல இருக்கும். இப்ப உங்களுதெல்லாம் எங்க இருக்கு? கண்டத்துல வந்துருச்சா?
மத்தியில தான் இருக்கு. புருவ மத்தியில தான் இருக்கு.
புருவ மத்தியில தான் இருக்கா? உங்களுக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்றாரு பாருங்க திருஞானம் ஐயா அவர்கள். எல்லாருக்கும் புருவ மத்தியில் தான் இருக்குங்க, நீங்க சந்தேகப்படாதீங்க அப்படின்றாரு. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா எங்க போவோம்னு தெரியும் எனக்கு. சில பேர் நின்றுட்டே தூங்குறான் சார் பஸ்ல, அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? ஆச்சரியமான விஷயம்லாம் நடக்கும். அதுதான் விநாயகர் பெருமானுக்கு என்ன வச்சாங்க? அருகம்புள்ள வச்சாங்க. உயிர் தான் அது, உலகம் தான் அது. 5 கரம் என்பது நம்மள்டையும் 5வது கரம் இருக்கு. அதான் அந்த பாட்டுடைய முதல் விஷயம். சுழிமுனை நாடின்னு ஒண்ணு இருக்கு. முதுகு தண்டுக்கு பக்கத்துல ஒரு நாடி கீழே இருந்து மேலே போகும். எனக்கு கவனிக்கலாம், அப்புறம் எழுதிக்கலாம், எழுதுறது பெரிய விஷயமே இல்லை. இல்லை பாருங்களேன், 72,000 நாடிகள் மேலே இருந்து கீழே இறங்கும். ஒரு நாடி கீழே இருந்து மேலே போகும். அதுக்கு பேரு சுழி முனை நாடி அப்படின்னு பேரு. சுழு இல்ல சுழு சுழு சுழுமுனை நாடின்னு பேரு. எங்கிருந்து போவோம்? கீழே மூலாதாரத்திலிருந்து மேல உச்சந்தலை வரைக்கும் போங்க. அதுக்கு பக்கத்துல முதுகு தண்டு இருக்கும், அதுக்கு பேரு வீணா தண்டுன்னு பேரு. இப்போ நம்ம இது பார்க்குறோம்ல, வீணை வாசிக்கிறாங்கல்ல, ஒரு கீழே ஒரு பேஸ் இருக்கும், அதுக்கு நேரா நரம்பு இருக்கும், இருக்கா? அந்த பேஸா இருக்கிறது தான் முதுகு தண்டு, மேலே இருக்கின்ற நரம்பு தான் சுழு முனை நாடி. சரிதாங்களா? 2 பேர் தான் வாசிப்பாங்க.
ஒண்ணு சிவபெருமானா இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி, இன்னும் ஒண்ணு சரஸ்வதி தேவி. வேற யார்ட்டையும் வீணா இருக்காது. இந்த வீணா தண்டு என்பது, இந்த கருவி வைத்து இசைப்பது என்பதெல்லாம் உடம்பிலே சுழிமுனை நாடியில் ஏற்றுகின்ற யோகம். தட்சிணாமூர்த்தி யோகத்தை சொல்லித்தர. யோகத்தால என்ன பலன் கேட்டா நாதம் எழும். எதுல? வீணையில என்ன வரும்? நாதம் எழும். நாதம் வெள்ளையாய் இருக்கும். அதுதான் சரஸ்வதிக்கு வெள்ளை ஆடை. நம்ம உடம்புலயும் நாதம் வந்து வருது. அது வெள்ளை ஆடை அணிவிச்சாங்க. எவ்வளவு கரெக்டா இருக்கு பாருங்க. எங்கேயாவது பிசுறு தட்டுதா பாருங்க. சிஸ்டம் என்பது மிக மிக கரெக்டுங்க. இது மாதிரி சிஸ்டத்தை யாராலையும் உண்டாக்க முடியாது. பெருமான் தான் உண்டாக்கணும். பார்த்தீங்களா? அப்போ அதுதான் திரு ஆவடு தண்டு உரை. திருவாடுதுறைன்னு சொல்றோமே, அது தண்டு உரை. முதுகு தண்டுல இருக்கிற சுழிமுனை நாடில உரைகின்ற நாதம்னு அர்த்தம். இப்ப அது போட்டோம். ஐந்தாவது கரம் எது?
துதிக்கை.
சுழு முனை நாடி.
முனைநாடு.
இங்க என்ன? துதிக்கை. துதிக்கை என்ன செய்யும்? கீழந்த பொருளை மேல தூக்கும் இல்லைங்களா? அந்த சுழுமுனை நாடி கீழே இருக்கின்ற உயிர் ஆற்றலை மேலே தூக்கும். நம்ம எல்லாத்துக்கும் உயிர் ஆற்றல் உண்டு. உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. உதாரணம் சொல்லட்டுங்களா? மறக்க முடியாத உதாரணம் சொல்றேன் பாருங்க. என்னுடைய உதாரணம்லாம் என்ன மறப்பீங்க, உதாரணத்தை மறக்கவே முடியாது. காலையில சொன்ன உதாரணம் மறக்க முடியுமா?
500 ரூபா.
முகமூடி மறப்பீங்களா? வீட்டுல போனோம்னா அதான் தெரியும். ஒரு முகமூடி வரும், ஏன் இவ்வளவு லேட்டு இல்லையா?
கறி துணி.
கேட்கும்ல, மறக்க முடியாது உங்களால. அதாவது ஐயா என்ன சொல்லுவாருன்னு எனக்கு சிவராஜ் பிள்ளை, லைவா அவங்களுக்கு உதாரணம் சொல்லிட்டீங்கன்னா நின்றுடுன்றார். அது மாதிரிதான் இருக்கணும்ல. இந்த சுழிமுனை நாடி எங்கிருந்து எதை தூக்குதுன்னு கேட்டா உயிர் ஆற்றலை தூக்குகிறது. உங்களுக்கு உயிர் ஆற்றல் உண்டு, எனக்கு உண்டு. ஒரு உதாரணம் சொல்லிட்டா, சென்னைக்கு வந்த பிறகு எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஏரிக்கரை, அதை வந்து நடைப்பயணமா மாத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி செப்பன் இல்லை, கீழே தான் நடந்து போனாங்க. என் கூட விருத்தாசலத்துல இருந்தவர் ஒருத்தர், கல்லூரி வேலை செஞ்சவர், ரிட்டையர் ஆகி இங்க வந்துட்டார்.
அவரு சொல்றாரு, என்ன ஏன் இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு. நீ எங்கே வந்துட்டீங்கன்னா? அவர் சொன்னார், நான் என் பையன் வீட்டில் வந்து தங்கியிருக்கீயா, கொரோனாவில் வந்துட்டேன்னாரு. நான் என் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கீயா அப்படின்னாரு. எப்படி அவங்க பொண்ணு வீடு வந்தால் பரவாயில்லையே நல்லா கவனிப்பாங்கன்னாரு. பொண்ணு கவனிக்கும், அவங்க கவனிக்க மாட்டாங்கன்னாரு. எப்படிலாம் சுற்றி சுற்றி வர்றாரு பாரு. மனம் திருப்தியே நடக்காதுங்க யாருக்கும். சரின்னு விட்டோம். ரொம்ப 90-95 கிலோ இருப்பாங்க. அவர் கூட நான் வாங்கி போக முடியுமா?
முடியாது.
நாங்கள் போயிட்டே திரும்பிடும். அப்பதான் நடப்பார், கதை பேசுவார். கதை பேசுறத நாங்கள் வரோம் இல்லைங்களா? அவர் பெரும்பாலும் கதையை மறுமணம் பற்றியே சொல்லுவார். என் கதை எதை பற்றி இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நாங்கள் என்ன செய்யறது, இது செட் ஆகாதுன்னு முடிவு பண்ணிட்டு அவர் கிளம்புறதுக்கு முன்னே நான் கிளம்பிடுறது. ஒரு நாள் அவர் கிளம்பிட்டார். நான் குளிரால கொஞ்ச நாளாக தேநீர்லாம் சாப்பிட்டு மெதுவாக அப்படி நடந்து போனோம். அங்கே போறாருங்க, நான் இங்கே வரேன். ரொம்ப மெதுவாக நடக்கிறார். ஒரு நாய் துரத்துது அவரை. நடக்க முடியாத ஆள் என்ன செய்வாரு
ஓடுவார்.
நினைச்சு பாருங்க. இப்படி அப்படி மூச்சு வாங்குவார், இப்படிமா ஐயா மெதுவாக போங்கன்னு என்ன அப்படி என் கையை பிடிச்சிதான் அவங்க வருவாரு. நாய் துரத்தணும்னு இந்த 95ஐயும் தூக்கிக்கிட்டு நேரா ஓடுறாரு. பக்கத்துல உள்ள கேட்டு திறந்து திறந்துட்டு உள்ள போய் கேட்டை சாத்திட்டாரு.
கதவு முடியல.
நான் அப்புறம் சொன்னேன், ஐயோ நாயெல்லாம் ஒன்றும் செய்யாது, கீழே குனிஞ்சு கல்லடியா அப்படின்னு கத்தனேன். அதெல்லாம் காதுலே விழாது. அப்புறம் நாய் போயிடுச்சு. எவ்வளோ நாள் குலைக்காது. அப்போ நான் போய் வெளியே வாயா அப்படின்னா, என்னால் நடக்கவே முடியல ஐயா, கொஞ்சம் பிடிச்சிங்க என்ன. ஏன் இவ்வளோ தூரம் ஓடி வந்தா இப்போ பிடிச்சிக்கான்றனார். அது வேற இது வேறையானார். அது வேறனா இது வேறனா என்ன?
பயம்
எப்படி அந்த சக்தி வந்தது? பயத்தால் வந்தது.
வந்தது.
பயம் வருகின்ற போது ஆன்ம சக்தி எழும்.
சக்தி
நல்ல மனசுல வச்சுங்க. அது திருமந்திரம் சொல்லுகிறது, பக்தியால் எழுப்பு. ஏன் நீ பயத்தால் எழுப்புற? பக்தியால் எழுப்பு, யோகத்தால் எழுப்பு, ஞான உபதேசத்தால் எழுப்பு, அது நிலைத்து நிற்கும். பயம் போன பிறகு அந்த சக்தி கீழே இறங்கிவிடும். ஆனால் ஞானம் யோகம் உங்களை மேலே தூக்கி அதே இடத்துல நிறுத்தும். சில விஷயம்லாம் கேட்டாங்க, அப்படியே மெய் செலுத்துங்க சார் நமக்கு. இப்ப தக்கன் வேலி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? படிச்சிருப்பீங்க, புராணம் கேட்டிருப்பீங்க.
தக்கன் வேள்வி செய்யறான், பார்வதி வந்து தடுக்கிறான், அவன் முடியாதுன்ட்டான். அந்த வேள்வியில வருகின்றெல்லாம் எனக்கே நான் தான் தலைவன், சிவன் ஒருவன் கிடையாது, எல்லாம் ஏன் நம்ம என்னுடைய பேரை வைத்துக்கொண்டு மந்திரம் சொல்லுன்றான். எல்லாம் உட்காந்து மந்திரம் சொல்றாங்க. அவன் யார் பேரை சொன்னா அவங்களுக்கு என்ன இருக்கு மந்திரத்துல? போகும்போது சரியா கவனிச்சா சரிதான். மந்திரம் சொல்றான். இவன் எவ்வளோ சொல்லி பார்க்கறான். அவன் முழு முதல் கடவுள், நீ மருமகன் நினைச்சு அவனை இது செய்யாத, நீ தலைவன் கிடையாது, ஒரு காலையில அழிவ. அவன் கேட்கல. அவன் ஒய்ஃபு வந்து சொல்றான், தக்கனுடைய ஒய்ஃபு 1.5 மணி நேரம் அவன் உபதேசம் பண்றான் பாருங்க. அவன் பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
டாக்டர்.
இல்ல இல்ல, இவ பேர் தான் சார் தக்கன். தக்கனுடைய ஒய்ஃபு பேரு வேதவல்லி.
வேதவழி.
ஒரு செய்தி குறித்து நினைச்சு வேதவல்லி. நான் அடிக்கடி சொல்லுவேன், வீட்டுக்காரன் அறம் மீறி போனான்னா யாரெல்லாம் 1.5 மணி நேரம் பேசி அறுக்கிறாங்களோ அவங்களாம் வேதவல்லி இல்லைங்களா? இப்ப நம்ம ஆட்கள்லாம் வந்திருக்கீங்க, வீட்டுல வேதவல்லி தானே? அட வெளியில வந்துட்டியா, சும்மா சொல்லுங்கய்யா.
சில பேர் பேரா வந்திருக்காங்க, அதனால சொல்ல முடியாது.
ஒரு பெரிய அதிசயம் நடந்திருக்குங்க. திறக்காத ஒரு ஆள் வாங்கிட்டு வந்திருக்காரு பாருங்க. வேதவல்லின்னா என்னன்னு, வேதம்னா அறம்னு அர்த்தம். கணவனை இடித்து உரைத்து அறம் சொன்னவள் வேதவல்லி. யாரா இருந்தாலும் என்னங்க, அறம் மீறி ஒருவன் போனால் இடித்து உரைக்கணும், நல்வழிப்படுத்தணும் இல்லைங்களா? இது ஞானம் கிடைச்சதுல இப்போ இல்லைங்களா? வீட்டுக்கார அம்மா நம்மளை பத்தி ஏதாவது, இப்போ என் வீட்டுக்கு போறேன் நான், அங்கே அம்மா வராங்க, என்ன வகுப்புலாம் முடிஞ்சுதா, நல்லா சாப்பிட்டீங்களான்னாரு. ஆ சாப்பிட்டான்னா. ராத்திரி ஒன்றும் வேணாமான்றாங்க. என்ன ரெண்டு வேளையை சேர்த்து சாப்பிடணும்னா டக்குன்னு அந்த கேள்விதான் எங்கள் வீட்டில் வரும். நாம் என்ன செய்யறது? இது வேதவல்லி, அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு அறம் ஓதுது அப்படின்னு நினச்சிட்டு தான் போகணும் இல்லையா? என்ன செய்யறது நம்ம? எனவே யாரா இருந்தாலும் அறம் உரைக்கணும். அறத்தை மீறி போனால் நாம் சுட்டி காட்ட வேண்டிய கடமை நம்ம ஆன்மாவின் கடமை. இப்ப அதெல்லாம் விடுங்க. ஆன்ம சக்தி சொல்லிட்டான். யாரு? பயத்தால் எழுகின்ற ஆன்ம சக்தி பயம் போன பிறகு போய், ஆனால் யோகத்தால் எழுகின்ற சக்தி நிலைத்து நிற்கும். இது வரைக்கும் போனோம், அது வரைக்கும் நிற்காது.
திருமந்திரம் சொல்கிறது, ஐயா சொல்றாரு, யோகத்தால் எடுப்பு, ஞானத்தால் எடுப்பு. இப்ப வேதவல்லி என்ற ஒரு சொல்லுதான் ஐயா உங்க மனசுல நிக்குது இல்ல, எப்ப போறதும் தெரியும் இல்லையா? இப்ப வீட்டுக்காரம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா வேதவல்லி அப்படின்னு நீ நேராக அங்க போயிடுவீங்க இல்லையா? அது ஒரு உணர்வு தானே. அது புதிய செய்தி. ஞானம் என்பது பொருள் அல்ல, நூல் அல்ல, படிக்கிற புஸ்தகம் இல்லை, அது உணர்வு. ஞானம் என்பது உணர்வு, அப்பொழுது அப்பொழுது தோன்றுகின்ற உணர்வு அது. அந்த உணர்வு ஆன்மாவை நெறிப்படுத்தும். சரிதானுங்களா? இப்ப ஆன்ம சக்திய மேலே கொண்டு போய் நிறுத்துவது ஐந்தாவது கரமா இருக்கின்ற சுழிமனை நாடி. இப்ப புரியுதுங்களா?
ம்.
ஐந்து கரத்தனை ரெண்டு பேருக்கும் பார்க்கணும், நமக்கும் பார்க்கணும். அங்க விநாயகர் பெருமான் ஐந்து கரத்தனை யாரும் யானை முகத்தினை, ஐந்தாவது கரம் எதுன்னு கேட்பல்ல, எது ஐந்தாவது கரம்? யானை.
நானே
யானை என்பது அன்பர்களே ஓங்காரம். விநாயகர் பெருமானுடைய உருவம் ஓங்காரமானது, ஓங்காரமானது. விநாயகர் பெருமானுடைய முகம் ஓங்காரம் தான் கோயில்ல இருக்கின்ற வழிபாட்டு முறை. இப்போ ஓம் போடுங்க, ஒரு இடத்துல சுழிப்பீங்க இல்லையா, அதுதான் பிள்ளையார் இடத்துல போய் நம்ம தோப்பு வர்ணம் போடுறோம். சுழிச்சிட்டோமா, அப்படியே சுத்தி வரோமா, சுத்தி வந்து அந்த சண்டிகேஸ்வரர் உள்ள போறோமா, அதான் ஓம் என்ற பெண்டு வளையிற இடம். வெளியே வரோமா, அம்மையை பார்க்குறோமா, திருப்பி நேரா கொடிமரம் வரோமா, அங்க கீழே விழுந்து கும்பிடுறோமா, ஓம் முடியுது.
திருப்பி அதே வரும்.
கீழே விழுந்து கும்பிடுகின்ற போது உடம்பு நெற்றி அவயம் பட்டால் அதுதான் மா என்ற புள்ளி. அதான் சம்பந்தம். இந்த மண்ணோடு சம்பந்தம், ஞானத்தோடு சம்பந்தம் அது. அப்ப விநாயகரை பாருங்க, கோயிலை பாருங்க, ஓங்காரம் தான் எல்லா அமைப்பும். நம்ம உடம்பு செல்லாம போது நம்மால எப்படி படுப்பான் தெரியுமா? பாருங்க, போய் காலை ரெண்டையும் ஒடுக்கிட்டு உள்ள கையை வச்சுக்கிட்டு ஒரு கழிச்சு படுப்பான். ரொம்ப உடம்பு செல்லா போனா அது ஓங்காரம். இந்த காது ஓங்காரம். காதுல குத்துறாங்களே இல்லைங்களா, என்ன அர்த்தம் கேட்டா, என்ன ஏன் குத்துற, 16 வயசுல போய் குத்துற ஏன்னு கேட்டான். 16 வயசுல காது குத்துவாங்களா யாராவது போய்? இவன் கேட்டான், ஏன் அப்படி பண்ற, 16 வயசுல குத்துற, பத்திரிகை வைக்கிறதுன்னு. இல்லை சார், நான் விட்டதெல்லாம் பிடிக்கணும் சார். ஏதாவது புரியுதா உங்களுக்கு?
கலெக்ஷன்
சைவ சித்தாந்தோட மோசமானது. திருமந்திரத்தை சொல்லாது, விட்டதை பிடிக்கணும். என்ன விட்டது நீங்க சொல்லுங்க, என்ன விட்டது?
கலெக்ஷன் நான் முன்னாடி செஞ்சதெல்லாம் திரும்பி எடுக்கிறேன்.
அது அல்ல, 7 வயசுக்குள்ள குத்தணும். குறிப்பா 3 வயசுல குத்தணும்.
ம்.
காது குத்துதல் என்பது என்ன கேட்டா இந்த ஞான சம்பந்தம். யார் குத்தணும் தெரியுமா? அத ஆசாரி குத்துவான். யார் மடியில?
ஆ.
தாய் மாமா உட்கார்ந்து குளங்குளமா வருகின்ற மந்திரத்தை உபதேசிக்கணும். இல்லைன்னா நம்ம திருமுறை பாடலை சொல்லணும். அவர் தந்தையாருக்கு சொல்றாருல்ல இந்த பாட்டு, அதை பாட அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி இருக்குல்ல, அது மாதிரி மந்திரத்தை காதுல 9 முறை சொல்லணும். அந்த காதுல வழியா உள்ள போனது ஆன்மாவில பதியும். ஒரு கால எல்லையில் அந்த ஆன்மா தடுமாறுகின்ற போது, யாரும் இல்லாத போது இந்த மந்திரத்தை பிடிச்சிக்கும். நம்ம எப்படி தெம்பு வர்றது? அமெரிக்காவில் இருக்கிறோம், ட்ரம்ப் சொல்றான் காலி பண்றான்றான், எங்க போய் நிக்கிறது? பயம் வந்துடும் இல்லையா? பயத்தாலே சில பேர் போயிடுவோம். அப்போ 5 பதம் சொல்லு, உள்ளுக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சுக்க. மந்திரம்தான் ஏகம்பன், வேற ஒண்ணும் கிடையாது. ஏகம்பன் பெருமான் சொல்றவன் அவன் ஒரே கம்பாக வருகிறான். அதை படர வேண்டியது ஆன்மாவுடைய இயல்பு. கம்பு சிவபெருமான், அதுதான் பஞ்சாக்கரம், அதுதான் நமச்சிவாய சிவாய நம மந்திரம். கொடி என்பது ஆன்மா. சரிதாங்களா? யாரை பற்றி இருக்கணும்
சிவபெருமானை பற்றி.
இல்லையா? இறைவனை பற்றி இருக்கணும் இல்லையா? இறைவனை பற்றுவதற்கு வழிதான் நாம மந்திரம். இறைவனை பற்றுவதற்கு ஒரே வழி நாமம் தான், பஞ்சாட்சரம் தான் அது. இப்ப பாருங்களேன், அதை யானை முகம் என்பது, யானை என்பது ஓங்காரம். சரிதாங்களா? காலையில ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த சிவபெருமானுக்கு அந்த பசங்களோடு கைலாயில இருக்கும்போது நாரதர் வந்தார். உங்களுக்கு கதை எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு பழத்தை கொடுத்தார், மாம்பழத்தை கொடுத்தார். மாம்பழ பிரச்சனை அப்பயே ஆரம்பிச்சிடுச்சு சார். புரிந்தோ சிரிக்க வேற கொடுத்தார். கொடுத்துட்டு போகலாம், எல்லாரும் இருக்கும்போது தான் கொடுப்போம். அவர் வாங்கினார், சிவபெருமான் வாங்கினார். அந்த அம்மா சொன்னாங்க, ஒரு போட்டி வச்சு கொடுத்துருங்கன்னாங்க. யார் கொடுக்கறது ஒரு பழத்தை அப்படின்னு போட்டி உடனே அறிவிச்சார். உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்கள் தான் இந்த ஞான மாம்பழம்ட்டார். முருகப்பெருமான் பார்த்தான், அது யோசனை பண்ணுது. அப்பா அப்படியே ஒரு கேள்வி கேட்டது. ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட கேள்வி கேட்கறான்னா நாம உஷாரா இருக்கணும்.
இல்லைம்மா.
அந்த அம்மா கேள்வி கேட்டதுன்னா நான் ரொம்ப ஜாக்கிரதையாயிட்டேன். கேள்வி எதை வேணாலும் கேட்பாங்க சார். உச்சிக்காலையில பாடம் நடத்தினேன், கேள்வி கேளுங்கன்னா எங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்குமான்னு கேட்குறேன்.
எனக்கு வயசு ரொம்ப குறைவு. இப்ப நான் என்ன நினைக்கிறது?
உங்களை தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, வந்துட்டாங்க
இப்ப என்ன நினைப்பீங்க நீங்க? அதான் நாம உஷாராயிடணும். ஆனா சிவபெருமான் உஷாராகல. அவன் கேட்டான் போய், உலகம் என்றாலும் நீங்கள் என்றாலும் ஒன்றுதானே?
என்ன அம்மா? ஆம்.
ஆமா.
உங்களை சுற்றினால் என்ன?
உங்களை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதுன்னு அர்த்தம். ஆமா. பாருங்க, கேள்வி கேட்டு ஆமான்னு வர வைக்கிறான் பாருங்க. விநாயகர் பெருமான் எவ்வளவு கேட்டு, அதான் விநாயகர் வினை தீர்ப்பான்னு சொன்னதுக்கு காரணம் ஞானவாதி அவன். கேள்வி கேட்டா ஆமான்னு சொல்ற மாதிரி கேள்வி கேட்கணும். நீங்க 2 இட்லி மேல சாப்பிட மாட்டீங்க தானே? பாருங்க, இதெல்லாம் எங்கன்னு கத்துக்கிட்டேன்னு கேக்குறீங்களா? திருமந்திரமே இல்லை, எல்லாம் எங்க வீட்டுல. எப்படி இருக்கு பாருங்க. என்னங்க,
ஆமா, உங்க வீட்டுல ரெண்டுக்கு மேல சாப்பிட மாட்டீங்க தானே?
எனக்கு கொஞ்சம் தைரியம் இருக்கு. ஏன்னு கேட்டா கிழக்கு தாம்பரத்துல யாரும் இங்க வரல, தப்பித்தவரை எங்க வீட்டுல யாரும் பார்க்க போறது கிடையாது. அப்படியே பார்த்தாலும் அவன் எங்க வீட்டுக்காரமான உங்களுக்கு தெரியாது. நானும் தெரிய வைக்க மாட்டேன். ரெக்கார்ட் ஆகுதா?
ஆ, ஆமாங்க ஐயா, ரெக்கார்ட் ஆகுது.
ஏங்க அதெல்லாம் பண்றீங்க?
நாங்க கேட்கறதுக்காக
சரி, அது யாரு பண்றாங்கய்யா? ஐயா அதை மட்டும் கட் பண்ணிட்டீங்க. நான் 24 மாசம் வரணும் ஐயா. சரி, இதுக்கு முதல்ல சொல்லக்கூடாது, உட்கார்ந்து ஹெல்ப் பண்ணக்கூடாது.
இப்பதான் பண்ணிட்டோம்.
என்ன காரணம் சொல்லுங்க?
ரெண்டு இட்லி, ரெண்டு இட்லி.
ஏதோ சொல்ல.